இவங்க ரெண்டு பேரையும் ஒரு ஒப்பீடு. இப்போ சமீபத்தில் சைமன் அவர்கள் கடந்த மாதம்னு நினைக்கிறேன், ஒரு மாதத்துக்கு முன்பு இந்த பனை மரம் ஏறி மேலே போய் கல் இறக்குனார்.
ஆ.
அதை போட்டு மீடியாக்கள்லாம் யூடியூப்கள்லாம் அவங்க ஆதரவாளர் போட்டு எங்கள் அண்ணன் பனைமரம் ஏறிட்டார், மேலே வரைக்கும் போயிட்டார். உண்மையிலே பனைமரம் ஏறுவதற்கு நீங்கள் எந்த ஒரு பனைமரம் ஏறுகின்ற நபரையும் பார்த்தால் அங்கே அந்த மரத்தின் குறுக்கே ஏணி போல் அந்த கட்டைகளை கட்டி வைத்து அந்த கட்டைகளை பிடித்து கொண்டு ஏறுவது கிடையாது. பட் எங்கேயுமே கயிறு கட்டி இது மாதிரி படிக்கட்டெல்லாம் வச்சு மரம் ஏறுறது கிடையாது. ஒரிஜினல் மரம் இது சும்மா மக்களை ஏமாத்துறதுக்காக இங்கே வார அண்ணன் மரம் ஏறி இருக்கேன்னு. நம்ம சிங்கம் அண்ணாமலை அப்படி செய்யலை, வேஷம் போடலை. ஒரு original challenge, Ironman challenge, triathlon, 1.9 kilometre swimming. அந்த ஸ்விம்மிங் முடிஞ்ச உடனே 90 கிலோமீட்டர் சைக்கிளிங் கண்டினியூவாக நடக்கணும். 90 கிலோமீட்டர் சைக்கிளிங் முடிஞ்ச உடனே 21 கிலோமீட்டர் ரன்னிங். இவ்வளையும் 8.5 மணி நேரத்துக்குள்ளே முடிக்கணும். முடிச்சு காட்டினார். பிரதமரே வாழ்த்து தெரிவித்தார். என் சகாக்கள், என்னுடைய சகாக்கள், நம் சகாக்கள்னே சொல்லி. அதுதான் அண்ணாமலைக்கும் மற்றவங்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும். நான் ஒருத்தரை மட்டும் ஒப்பீடு பண்ணியிருக்கேன், சைமனை மட்டும் ஒப்பீடு பண்ணியிருக்கேன். அண்ணாமலைக்கும் சமீபத்தில் நடந்த நிகழ்வுகளை வச்சு அண்ணாமலைக்கும் மற்ற அரசியல்வாதிக்கும் உள்ள வித்தியாசம் இது. இன்னும் நீங்கள் சொல்லணும்னா நூற்றுக்கணக்காக சொல்ல முடியும் என்னால்.